அனைவருக்கும் வணக்கம். என் Divine Energy channel வந்ததுக்கு மிக்க நன்றி. சமீபத்தில் மலேசியா மக்களை உருக்கிய ஒரு சம்பவம் மேலும் தெரிந்து கொள்ள வாங்க வீடியோக்குள் போகலாம். கோலாலம்பூரில் உள்ள ஜாலான் மஸ்ஜித் இந்தியா என்று சொல்லப்படும் கோலாலம்பூர் சிட்டி சென்ட்ரல் நடந்த ஒரு விஷயம். நாற்பத்தி எட்டு வயதுள்ள ஒரு இந்தியர் சுற்றுலா பயணி விஜயலட்சுமி என்பவர் ஒரு குழியில் மூழ்கி விழுந்த சம்பவத்தால் விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குடும்ப உறுப்பினர்கள் அவர் முகத்தையாவது பார்க்க வேண்டும் என்று துக்கத்துடன் துடிதுடித்து காத்திருந்தனர். தாய்லாந்தில் இருந்த விஜயலட்சுமி மூத்த மகன் இந்த செய்தியை கேட்டதும் அன்று மாலையில் உடனடியாக மலேசியாவுக்கு புறப்பட்டு வந்தார். ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை இரண்டு மாத விடுமுறைக்கு பிறகு இந்தியாவுக்கு திரும்ப அனைவரும் முடிவெடுத்தனர். பாருங்கள், எதிர்பாராத சூழ்நிலை அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்டதற்கு நாங்கள் எங்கள் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மலேசிய அரசாங்கம் அவர்களுக்கு விசா எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலும் விஜயலட்சுமியின் குடும்பத்தினருக்கு கவுன்சிலிங் வழங்கப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி துணை பிரதமர் டாத்தோக் ஸ்ரீ அஹ்மத் சயீத் அமிடி ஒரு சிறப்பு அதிகாரியை அரவிந்த் அப்பலசாமி என்ற ஒருவரை நியமித்து அப்பலசாமி அந்த குடும்பத்தினரை சந்தித்து பணமும் உணவும் மற்றும் பானங்களை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் கூறி வந்தார். The Search and Rescue Unit அவர்களின் முயற்சியில் தோல்வியடைந்ததால் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை ஒரு முடிவுக்கு வந்துள்ளன. அனைத்து மலேசியா மக்கள் இந்த எதிர்பாராத சம்பவத்தை நினைத்து மலேசியா மக்கள் விஜயலட்சுமியின் குடும்பத்தினரின் இழப்பை உணர்ந்து அவர்களும் சோகத்துடன் உள்ளானார்கள். மகாலட்சுமி குடும்பத்தினருக்கு எப்படி ஆறுதல் கூறுவது என்று தான் நாங்கள் அனைவரும் தவிக்கிறோம். சூழ்நிலைகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் எதிர்கொள்ள முடியும். என் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் இணைந்திருப்போம். உங்களிடம் பல வீடியோக்கள் இந்த மாதிரி பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால் தயவு செய்து Divine Energy subscribe பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.